ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்று ஒரு நாள் கடிகாரத்தை பார்த்தேன். மணி காலை எட்டு முப்பத்தி மூன்று. நேற்று மாலை என்னுடைய மேனேஜர் அவசரமான ஒரு ஃபைலை கையில் திணித்து அதை வீட்டிற்கு கொண்டு போய் அது சம்பந்தப்பட்ட வேலையை முடித்து மறுநாள் காலை ஒன்பது மணிக்கெல்லாம் ஃபைலை நேராக தன் வீட்டிற்கு கொண்டு வந்து தர சொல்லியிருந்தார். இரவு பதினொன்று நாற்பத்தி நான்கு வரை கண் விழித்து அந்த வேலையை முடித்தேன். காலை ஃபைலை எடுத்துக்கொண்டு இரண்டு தெருக்கள் தள்ளியிருக்கும் என் மேனேஜரின் வீட்டிற்கு புறப்பட்டேன். மேனேஜரின் வீட்டருகே குடியிருப்பது எவ்வளவு தவறு என்பது இது போன்ற சமயங்களில் தான் புரிகிறது. அந்த சமயத்தில் ஒரு ஆள் பலூன் விற்று கொண்டு வந்தான். அதை பார்த்த என் மூன்று வயது மகன் பலூன் வேண்டும் என்று அடம் பிடித்தான். இதை கவனித்த பலூன்காரன் தன் வேலையை காட்டினான். உடனே கையிலிருந்த நீளமான பலூனை தேய்த்து சத்தத்தை உண்டாக்கினான். அந்த சத்தத்தை கேட்ட பையன் ஆக்ரோஷமாய் அடம் பிடிக்க ஆரம்பித்தான். அதெல்லாம் வேணாண்டா, வாங்கி கொடுத்தா உடைச்சிட்டு இன்னொன்று வேணும்னு அடம் பிடிப்ப, எதுக்கு பத்து ரூபாயை வேஸ்ட் பண்ணணும், சாயங்காலம் கடைக்கு கூட்டிகிட்டு போய் சாக்லேட் வாங்கி தரேன் சரியா? பையனை சமாதானப்படுத்தி விட்டு புறப்பட எத்தனித்தேன். பலூன்காரன் நகராமல் என் வீட்டின் முன்னால் நின்றவாறே சத்தத்தை உண்டாக்கி கொண்டிருந்தான். பையன் மீண்டும் அடம் பிடிக்க தொடங்கினான். என்னங்க, பையன் ஆசையா கேட்குறான், பத்து ரூபாய் தானே, போனா போகுது, ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போங்களேன். என் மனைவி பையனுக்கு சிபாரிசு செய்தாள். பத்து ரூபா உனக்கு போனா போகுதா? காசை இப்படி அலட்சியமா நினைக்கக்கூடாது, அது அப்புறம் நம்மளை அலட்சியப்படுத்திடும், புரிஞ்சுதா? அவளை முறைத்தவாறே இப்போது பலூன்காரனிடம் அந்த கோபத்தை காட்டினேன். அதான் வேணான்னு சொல்றேன்ல, உனக்கு வேற ஏதாவது சொல்லணுமா? இடத்த காலி பண்ணு. அவன் முணுமுணுத்தவாறே புறப்பட்டான். பலூன் கிடைக்காத ஏமாற்றத்தில் பையன் அழுது கொண்டிருந்தான். வாய முடுடா, இல்லை அரைஞ்சு பல்ல பீத்துடுவேன். நான் போட்ட அதட்டலில் பையன் பயந்து அடங்கி போனான். அந்த ஃபைலுடன் என் மேனேஜரின் வீட்டிற்கு போய் உட்கார்ந்தேன். இருபது நிமிடங்களாயும் அவர் புறப்பட காணோம். அடுத்த பத்தாவது நிமிடத்தில் புறப்பட்டு வெளியே வந்தார். அவருடன் அவருடைய பேர பையனும் வந்தான். அந்த சமயத்தில் ஒரு பலூன்காரன் வழக்கம் போல பலூனை தேய்த்து ஓசையை எழுப்பிக் கொண்டே வந்தான். அதை பார்த்த மேனேஜரின் பேரப்பையன் தனக்கு பலூன் வேண்டுமென தன் தாத்தாவிடம் கேட்டான். மேனேஜர் பர்ஸை திறந்தார். சில்லறை நோட்டு இல்லையேப்பா, ஐநூறா இருக்கே. உதட்டை பிதுக்கினார். இதை பார்த்த நான் உடனே பாக்கெட்டில் கைவிட்டு பத்து ரூபாயை எடுத்து பலூன்காரனிடம் தந்து ஒரு பலூன் வாங்கி மேனேஜரின் பேர பையனிடம் கொடுத்தேன். சந்தோஷமாய் அதை வாங்கி கொண்டான் அந்த பையன். எதுக்கப்பா நீ வாங்கி தர என்ற மேனேஜரிடம், இருக்கட்டும் சார், சின்ன பசங்க ஆசைப்பட்டு கேட்டால் வாங்கி தரணும் சார். அடுத்த வினாடியில் டப் என்று ஒரு சத்தம் கேட்டது. அந்த பையன் பலூனை உடைத்து விட்டான். தாத்தா தாத்தா, இன்னொரு பலூன் வேணும். அழுது அடம் பிடிக்க ஆரம்பித்தான். சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த பலூன்காரனை கூப்பிட்டேன். நான் மறுபடியும் ஒரு பத்து ரூபாயை கொடுத்து பலூனை வாங்கி அவன் அழுகையை நிறுத்தினேன். அப்போதுதான் பலூன்காரனை கவனித்தேன். அரை மணி நேரத்திற்கு முன்னால் என் வீட்டருகே விற்று கொண்டிருந்த அதே பலூன்காரன். இப்போது அவன் என்னை பார்த்து சிரித்தான். உன் பையன் பலூன் கேட்டப்போ உடைச்சிடுவ உடச்சிடுவ எதுக்கு பத்து ரூபாய் தண்டம்னு சொன்ன? ஆனால் இப்போ உன் அதிகாரியோட பேர பையனுக்கு யோசிக்காம ஒன்றுக்கு ரெண்டு பலூனா வாங்கி தர, உனக்கெல்லாம் எதுக்கு ஏன் குழந்த? பலூன்காரன் தன்னுடைய அந்த ஒரு சிரிப்பினாலேயே இத்தனையும் எனக்கு உணர்த்தி விட்டான். உண்மை என் மனதை சுட்டது. மாலை வீட்டிற்கு திரும்பிய போது என் மகனுக்கு ஒரு பலூன் வாங்கி சென்றேன்.